ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் திம்பம். சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் திம்பம் மலைப்பகுதி உள்ளது. கடல் மட்டத்திற்கு மேல் உயரம் 1105 மீட்டர் உயரத்தில் இந்த திம்பம் மலைப்பகுதி உள்ளது. இப்போ இந்த பழமெல்லாம் காலையில் எத்தனை மணிக்கு நிற்கி எத்தனை மணி வரைக்கும் இருக்குங்க இந்த கடை?
11:30க்கு வரோங்க சார்.
காலையில் 11:30 மணிக்கு.
ஆமாங்க.
சாயந்தரம் எத்தனை மணி வரைக்கும்?
5:30 வரைக்கும் சார்.
சரி, ஓகே.
பபுள் மாஸ்.
இது எப்படி இருக்குது?
ஆரஞ்சு சொலையாட்ட பெருசாக இருக்குது.
பெருசாக இருக்கு.
ஆ.
ஆமாம்.
இது நம்ம நாட்டு நெல்லிக்காய்.
நாட்டு நெல்லிக்காய்.
இது செங்கொய்யாவா வெள்ளை கொய்யாவா?
இது வெள்ளைங்க சார்.
வெள்ளை. இப்போ நம்ம மலங்காட்டுக்குள்ளேயே விளையிறது.
ஆ.
இந்த ஆரஞ்சு
இது இங்கே விளையிறதாங்க.
மலஞ்சாத்து தாங்க.
மலங்காட்டு
இது கொழுமிச்சாக்காய்ங்க சார்.
குழம்பு.
கொழுமிச்சை.
ஆ.
ஆ.
இனிக்குமா கசக்குமா?
இனிப்பு கொஞ்சம்.
புளிப்பு தான் இருக்குங்க.
புளிப்பு இருக்குது, ஆனால் இனிப்பு.
ஆமாம், இனிப்பு தாங்க.
ஆ.
இருந்தாலும்
இனிப்பு
ஆனால் கொஞ்சம் புளிப்பு.
புளிப்பு தான்.
ஆ.
இதெல்லாம் ஊறுகாய்க்கு போகிற
ஆ, ஊறுகாய்க்கு போடலாம், ஜூஸ் போடலாம்.
தோசை போடலாம். எனக்கு கொஞ்சம் புளிப்பு.
இது வந்து இந்த பழம் எப்படி டேஸ்ட்டாக இருக்கு?
அது நார்மலாக தாங்க சார்.
ஆ, நார்மல் தாங்க.
ஆ.
நார்மல் தான்.
ஆ.
ஆமாம்.
இந்த திம்பம் பஸ் ஸ்டாப் பட்டியே இருக்குது.
ஆமாம்.
ஆமாம்.
பப்பள மாசம் தாங்க.
ஆ, பார்க்குறேன்.
இப்போ இந்த சீசன் மட்டும்தான் கிடைக்கிது.
ஆ, இந்த சீசன் தான் சார்.
தை மாதம் வரைக்கும் கிடைக்கும்.
தை மாதம் வரைக்கும் இந்த பப்பள மாதம் கிடைக்கும்.
ஆமாம், 3 மாதம் கிடைக்கும் சார். போகணுங்க. கவரில் போட்டு.